வந்தபோது ஆண்டவர் என்னம்மா செய்கின்றார்?
இரண்டு தலையும் கொண்டு பகவானுடைய முன்பிலே வைத்தார்.
பகவான் பார்த்தார், இரண்டு தலைகளிலே மாட்டு தலை எடுத்தார்.
ஆமா,
தலையிறந்த சடலத்தோடு இருக்கக்கூடிய தட்சனுடைய உடலை ஒரு தொன்மாட்டிலே சாய்த்து வைத்து கழுத்து பகுதியிலே விபூதி அள்ளி எடுத்து வைத்து புறப்படுத்து தட்டு தட்டுறார்.
சரி, ஒரு தட்டு. ஆமா
உயிர் பெற்று எழுந்திருந்தான் தட்சன். ஒரு மனிதனுடைய உடலமைப்பு மாட்டினுடைய தலை அம்சம்.
ஆமா,
அடுத்தபடியாக வேதவல்லனுடைய தலையெடுத்து உயிரற்ற சடலத்தை எடுத்து ஒரு தோன்மாட்டிலே சாய்த்து வைத்து கழுத்து பகுதியிலே
அப்படி திருநீற்றை எடுத்து போட்டு அப்படியே நமச்சிவாய மந்திரத்தை சொல்லக்கூடிய சமயத்தில்
ஆட்டுத்தலை எடுத்து வைத்து
சரி
ஆமா,
மந்திரத்தை உச்சாரணம் பண்ணுகின்றார்.
அங்கே ஒரு பெண்ணினுடைய உடலமைப்பு ஆட்டு முகத்தோடு வந்து சத்தமிடுகின்றாள் இந்த வேதவல்லியானவள்.
பெண்ணுடைய உடலமைப்பு எழுந்து நின்றாள் வேதவல்லி.
அப்படி
இப்போ மாட்டு ரூபம் பெற்றான் அவனே ஐம்பத்தாறு தேசத்திற்கு தலைவன் என்று தண்டோரா போட்டுக் கொண்ட தட்சன்.
ஆமா,
அவனுக்கு துணை போனவள் வேதவல்லி பெண்குடியானவள்.
ஆமா,
அப்படி
அவள் ஆட்டு ரூபம் பெற்றாள். ஆடே மாடே என்று அங்கிருக்கக்கூடிய யாவரும் அழைத்த போது
அப்படி தேவாதி தேவர்கள் எல்லாம் அதோ ஆடு மாடு என்று ஏளனமாகவே பேசினார்கள்.
சரி,
வெட்கி தலை குனிந்தான் தட்சன்.
அப்படி
பகவான் முன்பிலே வருகின்றான். ஆண்டவா,
ஆ
பகவானை
ஆணவத்தாலே அடியனுக்கு இந்த நிலைமை ஏற்பட்டது சுவாமி.
சரி.
இச்சருவம் மாற வேண்டும் ஏழை வங்கா சர்வேஸ்வரா கேட்ட போது எப்படி அம்மா
அந்த வார்த்தையை கேட்ட போது பகவான் என்ன சொல்கிறார் பாருங்கள். சிரமம் மாற வேண்டுமானால் சுடலையிலே பிறக்க வேணும்.
ஏ சொரூபம் மாற வேண்டுமானால் சுடலையிலே பிறக்க வேணும்.
ஆறை சுட்ட சுடலையிலே அடியன் சென்று பிறக்க வேணும். முன்னால் ரமனை சுட்ட சுடலையில் மனதோ மையான கரையா
முன்னாள் பிரம்மனை சுட்ட சுடலை முழுதும் ஐயான கரைதனிலே
யானக்கரை இடுகாட்டில் யானக்கரை இடுகாட்டில் நற்சுடலை களமதியிலே. அப்படி
போடு போடு.
அடே தக்கராஜனே, உனக்கு இந்த சிவமானது மாற வேண்டுமானால்
ஐயா
இச்சருவம் மாற வேண்டுமானால்
நீ சுடலை களத்திலே சுடலையாகவே பிறக்க வேண்டும்.
யாரை சுட்ட சுடலையிலே அடியேன் சென்று பிறக்க வேண்டும்?
முன்னால் ரமந்தனை சுட்ட சுடலையிலே யானக்கர் இடுகாட்டில்
முழுதும் ஐயான கரையிலே இலைகுலுங்கா சாமம் சாமமாதி சாமம் சதிர் சாம விளையிலே
நீ சுடலையாகவே பிறந்திருந்தாய் என்று சொன்னார்.
சுடலையிலேயே நீ அவதரித்தாயே ஆனால்
உன்னை சுடலை மாட சுவாமி என்று அழைப்பார்கள்.
இந்த வார்த்தையை கேட்டதும் கூறுகின்றான், சுவாமி நான் செய்த தவறுகளுக்கெல்லாம் பிராயச்சித்தமாக எங்கு சென்று பிறந்தாலும் கூட ஐயனே என்னுடைய பெயருக்கு முன்பதாக தங்களுடைய திருநாம பெயர் வேண்டும் என்றால் உன்னை
அப்படி என்றால் உன்னை சிவசுடலை மாடசுவாமி என்று அழைப்பார்கள்.
ஆகட்டும் என்று
இருபத்தோரு மாடன்மார்களை பிறவி செய்ய வேண்டும் என்று சொல்லி
சிவ சுடலைமாட சுவாமியை பரவி செய்ய வேண்டும் என்று
ஆதி பரம்பொருளாகிய பகவானானவர் யாரை அழைத்து என்ன சொல்கிறார் என்று பாருங்கள்.
யார் அம்மா அழைத்தார்? எப்படி எப்படி
மரமில்லாதை வாரி மாடன் மாறை பிறவி செய்ய
செய்ய
வாரி பிள்ளதை வாரி மாடன் மாறி புறவி செய்ய
என்னாலே மாடன் மாறை பிறவி செய்ய கூடாது. கூடுங்கொம்ம வாழ்மலைய ஒரு சுவாமி வரவும் வேணும்.
கூடு கொம்பன் வாழ்மலையில்
வாழ்மலையில்
குரு சுவாமி வரவு வேணும்.
காக்காஞ்சி வாழ்மலைய கல்விடைக்கும் சிம்மாசனம் சிம்மாசனம் வீற்றிருக்கும் தீரநந்தி நமக்கு
சிம்மாசனம் அமர்ந்திருக்கும் தீரநந்தி நம் குருக்கள்
நந்தி நம குருக்கள்
குருக்கள் வந்தால்
நல்ல வேள்வி தனை வளர்ப்பார். ஒரு சுவாமி தன்னையுமோ கூட்டி வந்தார் கையிலே.
குருசுவாமி தன்னையுமோ கூட்டி வந்தார் கையிலே.
வாரமிழ ஒரு தவசி வளருமைய ஒரு வேள்வி வட கைலாசபுரமதிலே வட கைலாசபுரமதிலே வளர்த்தாரே ஒரு வேள்வி.
வட கைலாசபுரமதியிலே வட கைலாசபுரமதியிலே வளர்த்தாரே ஒரு வேள்வி.
இருபத்தோரு மாடன்மார்களையும்
அப்படி
மாடன்மார்களையும்
பிரம்ம சக்தியும் பேச்சு எம்மனையும் பிறவி செய்ய வேண்டும் என்று சொல்லி ஆதி பரம்பொருளாகிய பகவானானவர்
பிறவி செய்ய வேண்டும் என்பதற்காக வேண்டி முப்பத்தி முக்கோடி தேவாதி அவர்களை அறிவழைத்து வரவுகின்றார்.
அப்பா தேவாதேவர்களை, நீங்கள் உடனடியாகவே இருபத்தோரு மாடன்மார்களை பிறவி செய்ய வேண்டும்.
ஆண்டவா, ஆகட்டும் மகாதேவா என்று ஈசனார் உரைத்த மொழி கேட்டு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
என்ன?
காக்காட்சி வாழ்மலையிலே கண்ணாடியாஞ்சோலையிலே வாழ்ந்து வருகிறார் குருதவசி.
அந்த உரதவசியை உடனடியாக இங்கே அழைத்து வர வேண்டும்.
சரி.
நான் சொன்னதாகவே அழைத்து வாருங்கள் என்ற வார்த்தை காதில் கேட்ட போது
அதன்படியாக தேவாதிகள் அனைவருமாக குருதவசியை கைலாச மலைக்கு அழைத்து வந்தார்கள்.
அப்படி ஆமா அப்படி எப்படி வாருங்கள்.
வந்தார் குருதவசியானவர் பகவானுடைய முன்பில் வந்து சொல்லுகின்றார், ஐயா பகவானே, என்னை வரவழைத்த காரணம் என்ன?
குருதவசி மாடன்மார்கள் இருபத்தி ஒரு பேர்களையும் அவர் தாயாக அம்பிகை பிரம்மராக்கு சக்தி அம்மை பேச்சியம்மன் தாயாரையும் பிறவி செய்ய வேண்டும்.
என்ன? சரி. அப்படியா சுவாமி?
உங்களால் இயலுமா?
தங்களுடைய அருள் இருக்குமேயானால் நிச்சயமாகவே இருபத்தோரு மாடன்மார்களையும் தாயாகிய பிரம்மராக சக்தியையும் பேச்சியம்மையும் பிறவி செய்வேன்.
அப்படித்தானே?
ஆமா.
ஆமா,
என் அருள் உங்கள் எல்லோருக்கும் என் நேரம் கிடைக்கும் என்ற திருநீற்றை கரம் கொடுக்க குருதவசி மேனியெல்லாம் பூசிக்கொண்டு
அப்படி
அடி
ஈசனாரிடத்திலே அருளை பெற்ற குருதவசி
தக்கராஜன் வளர்த்தனல்லவா ஒரு வேள்வி.
சேனாம்பள்ளி நகரிலே அமர்ந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறாரே.
அப்படி
ஆமா,
என் அப்பனாகிய ஆண்டவன் சிவ சுடலைமான சுவாமியை பரவி செய்ய வேண்டும் என்று சொல்லி என்னம்மா செய்கின்றார்?
சொல்லி
குருதவசியானவர் தக்கராஜன் வளர்த்தனல்லவா ஒரு வேள்வி.
அப்படி
அந்த வேள்வியை முத்தி பெறச் செய்து
அம்மா
அம்மா எப்படி அம்மா?
எப்படி வேள்வி வளர்த்து வருகிறார் என்று பாருங்கள். வண்ணமாக நான் சொன்னபடி
வண்ணமாக சொன்னபடி
வண்ணமையாய் ஒரு வேள்வி நடத்தினார். முன்னடத்தின வேள்வி குழிக்குள்ளே
என வேள்வி குழிக்குள்ளே
முழுதந்தைவார்கள் கூடி வளர்ப்பாரா. முப்பரிசி சர்க்கரையுமிட்டு
பரியோ சர்க்கரையமிட்டு
பரபரன உருவாய் திரட்டுவார். பாரச்சுட்டி யோக வேடமுமா
பாரதுட்டி யோக வடமுமாய்
கையில் நல்ல சூலங்கமானமோ
கைக்கு நல்ல கபாலமும் சூலமும் கைக்கு நல்ல கபாலமும் சூலமும்
சுலமோ லமோ
தளதளன இலங்கி மினுங்கிட
தளதளன இலங்கி மினுங்கிட
சடையாமல் சிவன் வந்து சேவிக்க சேவித்த உருவானது தண்ணீர்
சேவித்த உருவானது தன்னிலை
திருமடந்தை ஒரு வந்து தோன்றுமா.
திருமடந்தை ஒரு வந்து தோன்றுமா திருமடந்தை ஒரு வந்து தோன்றுமா.
தோன்றுமா தோன்றுமா.
இப்படி இருபத்தோரு மாடன்மார்களை பிறவி செய்ய வேண்டும் என்று குருதவசியானவர் அழகாகவே வேள்வி வளர்க்கின்றார்.
அப்படி வேண்ட வந்து
அப்படி
அடே அப்பா,
முதன் முதலாகவே மஞ்சனைக்கர் உருவாகவே திரட்டி வேள்வி விடுகிறார்.
முன்னமே தட்சன் வளர்த்தான் பாருங்கள் வேள்வி.
அம்மா
அந்த சம்ஹார வேள்வியை முக்தி பெற செய்தார் குருதவசி.
ஆமா,
அப்படி
அந்த வேள்விக்கு மீண்டும் ஆவருதி கொடுத்து
அம்மா
கொடுத்து ஆமா
வேள்வியை வளர்த்து மீட்டெடுத்தார்.
அம்மா
வேள்வி வளர்ந்து வருகிறது. மந்திரங்கள் உச்சாரணம் பண்ணுகின்றார்கள்.
மஞ்சனையை திரட்டி போடக்கூடிய சமயத்தில் முதலிலே அந்த வேள்வி குழிக்குள்ளே யார் வந்து பிறக்கிறாள் என்றால் என் தாயாகிய பிரம்மசக்தி அம்மையும் பேச்சி அம்மையும் அந்த வேள்வி குழிக்குள்ளே வந்து அவதரிக்கின்றார்கள்.
தருணத்திலே யாரம்மா வந்து அவதரிக்கின்றாள்?
ஒரு பிரம்ம பீடமானது அமைத்து
பார்வதாதேவியின் அம்சமாக பிரம்மசக்தி அம்மை வந்து அவதரித்தாள்.
இனி இருபத்தோரு மாணவர்களையும் பிறவி செய்ய வேண்டுமே என்று
ஆமா
இது பிரம்மபீடம் உண்டு பண்ணி அம்பாளை அங்கே அமர்த்தி விட்டு தாயாரின் முன்பதாக பிள்ளைகளை பிறவி செய்ய வேண்டும் என்பதுதான்.
சொல்லி அப்படி அம்மா
அப்படி என்று இருபத்தோரு கருக்களை திரட்டி வேள்வியில இடுகின்றார்.
அப்படி அம்மா
அது யார் யார் வந்து அவதரிக்கிறார் என்று பாருங்கள்.
யாரெல்லாம் வந்து அவதரிக்கிறார்கள்?
சுடலை மாண்டனோ சுடலை மாண்டனோ
சுடலை முண்டனோ
சுத்த வீரனா பல வேசக்காரனோ
சுடலை மாடனோ சுடலையில் முண்டனோ சுடலை முண்டனோ ஏ சுத்த வீரர் பல வேசக்காரன்
சுடலை முண்டனோ சுடலை முண்டனோ
காரணம்
அண்ணாவி சுடலை மாடனோ
சுடலை மாடனோ
அவன் தம்பி சுடலை முண்டனோ.
ஓடு ஓடு
அந்த முண்டன போல மாடனோ மாடத்தி மாடனோ மாடத்தி திறமையுள்ள சுடலை என் பேச்சியோ திறமையுள்ள சுடலை என் பேச்சியோ.
மாடத்தி மாடத்தி
போல மாடனும் மாடத்தி மாடனும் மாடத்தி முகலியுள்ளதோர் சுடலையும் பேசியும் முகலியுள்ளதோர் சுடலையும் பேசி
மாடத்தி மாடத்தி பேசியோ பேசியோ
அந்த பன்றி மாடன் பல வேசக்காரனோ பாரழகன் குழி தோண்டி மாடனோ கல்லடி மாடன் கௌதர மாடனும் காட்டு மாடன் அருகுல போதியோ கம்பர் மாடன் சங்கர மோதியோ சங்கர மோதியோ வாய்த்த நல்ல இடு காட்டு மாடனும் வாய்த்த நல்ல இடு காட்டு மாடனும் ஓடி
அப்படி
நாகம் மாடன் இருபத்தி ஓர் பேரும் அவனி தன்னில் பிறவிகள் செய்திட அந்த நேரம் குருதவசி ஐயாவோ குருதவசி ஐயாவோ ஆதரவாய் பஞ்சாச்சரம் போது கரையில் ஏற்றினார்.
ஏ ஆ
இருபத்தோரு கருக்களை திரட்டி வேள்வியை விடக்கூடிய நேரத்தில் அங்கே யார் யாரில் வந்து அவதரிக்கிறார் என்று பாருங்கள்.
போது யாரெல்லாம் வந்து அவதரிக்கின்றார்கள்?
சுடலை மாறன் சுடலை முண்டன், மாசானமுத்து மாசானமுத்தி, கல்லடி மாறன் கௌதர மாடன்,
சுத்த வீரன் பரமேசக்காரன், கட்டேரும் பெருமாள், அக்கினி மாடன், ஆவேச மாடன், உதிர மாடன்,
இடுகாட்டு மாடன் சுடுகாட்டு மாடன், குளித்தோண்டி மாடன்,
வேம்படியிலே ஹைகோர்ட்டிலே ஹைகோர்ட் மகராஜ்.
அப்படி
தளவாய் மாடன், தூண்டி மாடன், இப்படி இருபத்தோரு மாடன்மார்களும் அந்த வேள்வியில் வந்து அவதரித்தார்கள்.
மாடன்
அடே அப்பா,
அடே அபி
வேள்வியில் அவதரித்த போது அங்கே ஆதாளி போட்டுக் கொண்டிருந்தார்கள் மாடன்மார்கள்.
ஆமா.
ஆமா.
பார்த்தார் வேதவசி.
இருபத்தோரு மாடன்மார்கள் வேலியில் வந்து அவதரித்த போது
அப்படி
அவதரித்த போது
ஆனந்தம் அடைந்தார் விருதவசியானவர். அந்த மாடன்மார்களை பார்த்து சொல்லுகின்றார், அப்பா மாடன்மார்களே, நீங்கள் இருபத்தோரு பேரும் இந்த அக்கினி குழி என்று ஆதாளி போட்டுக் கொண்டு இருந்தால் உங்களுடைய புதுமைகளை மக்கள் அறிய மாட்டார்கள்.
அப்படி எப்படி எப்படி சுவாமி கொண்டிருந்தால் ஐயா அப்படி என்ன எங்களுடைய பெயரை சொல்லி அழையுங்கோ என்று அப்படி
அப்படி என்று விரதவசியானவர் அந்த இருபத்தோரு மாடன்மார்களையும் வரவேற்றுகின்றார்.
எப்படி எப்படி அம்மா எப்படி
எப்படி வரவேற்கிறார் என்று பாருங்கள். பரனுட மகனே சுடலைய மாடா,
பரனுட மகனே சுடலையில் மாடா
பாரதி ஆளுட மகனே வருவாய், உரமுடன் வருவாய் உமையவளானை,
உரமுடன் வருவாய் உமையவளானை
உள்ளலு வாரதை யார் அறிவார், அறிவேன் அறிவேன் சுடலைய மாடா,
அறிவேன் அறிவேன் சுடலை மாடா
அழகுள்ள வீரா வெளியிலே வருவாய், கண்ண கோலோ கள்வனை போலே,
கண்ண கோலோகள் வனை போலே
கண்ட கண்ட இடமெல்லாம் ஓடி ஓடியாதே, முன்னணி முகமோ பின்னணி கொண்டையோ,
முன்னணி முகமோ பின்னணி கொண்டையோ
கூட்டிய வாளுடன் கேடயமுடனே,
ஓட்டிய வாழோடு கேடயமுடனே
கொண்டாடி கொண்டாடி நடந்து
கொண்டாடி கொண்டாடி நடந்து
குணமுடன் வருவாய் சுடலையில் மாடா, இப்படிதானோ இவர் மழைக்க
இப்படித்தானோ இவர் மழைக்க
ஏற்ற சுடலையில் மாட சுவாமி,
ஏற்ற சுடலை மாட சுவாமி
வண்ண சுடலைய மாட சுவாமி,
எங்கள் அண்ணாவை சிவச்சுடலை மாட சுவாமி.
வளமுள்ள அக்கினி ஒளிவிட்டு வெளியே வந்தாரே. இருபத்தோரு மாடமாக வரவேற்றுகின்றார் உதவசி.
அம்மா ஓய் ஆ ஆ
அடே சுடலை மாடா, சுடலை முண்டா, ஏ சுத்தவீரா, பரவேசக்காரா, மாசானமுத்து மாசானமுத்தி, ஏ கட்டேர பெருமாள், இதான் மாடு ஆடு என்ன சொல்ல இருக்கு.
ஆ ஆ
ஆ டேய் குழி தோண்டி மாடா, குழி தோண்டி மாடா என்ன செய்யும்?
ஓய் ஆ ஆ
இல்ல ஐயோ பாவம் ஒண்ணும், ஐயோ பாவம் குழி தோண்ட முடியலையோ.
புளி தோண்டி மலையில மாட்டிக்கிட்டாரு. முடியல. ஐயோ பாவம்.
ஏ பன்றி மாடா, பரவேசக்காரா, ஏ தரவாய் மாடா, ஓய்.
ஏ மண்டி மாடா நான் தான். ஓய்.